ஆதவ் அர்ஜுனுக்கு வாங்க. இந்த ஆதவ் அர்ஜுன் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், அரசியல் புரோக்கர்னு சொன்னேன். இவங்க மாமனார் கொள்ளையடித்து இதில் லாட்டரி இதில் வந்து மோசடி பண்ணி வச்ச கருப்பு பணத்தெல்லாம் செலவு பண்ணி அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக வெளியில் வந்த ஒரு ஆள். ஒவ்வொரு கட்சிக்காக போனார். முதல்ல திமுக, பிரசாந்த் கிஷோர் டீம்லேருந்து சபரீசனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்து அங்கே சில வேலை பண்ணார். சபரீசன் பார்த்தார், மோசமான ஆளாக இருக்கா அந்த ஆள், டேஞ்சர், அடித்து விரட்டிட்டார். விரட்டினோடனே நேராக திருமாவளவனுக்கு போய் ஒரு பணத்தை கொடுத்தோடனே அவர் பணத்தை பார்த்தோன்னே நீ தான்ப்பா பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர்னு பதவியை கொடுத்தார். அப்போ திருமாவளவன்ட்ட நெருக்கமாக இருந்தார். அதுக்கப்புறம் அங்கேயும் பிரச்சனை அப்படின்னு ஒன்று இப்போ விஜய்க்கு வந்திருக்கார். விஜய்க்கு வந்து அவர் பேசுகிறார். யார்? விஜய்க்கு ஒரு வலது கை இருப்பார்ல, ஒரு real estate broker Bussy Anand. அது என்ன ஆனந்த்னு தெரியல. இவங்கெல்லாம் தலைவர், இவங்கெல்லாம் அரசியலில் ரியல் எஸ்டேட் புரோக்கர் பார்த்தவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்தால் உருப்படுமா? ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. யார்? நம்ம ஒரு இவரும் வந்து உங்களுக்கு ஆதவ் அர்ஜுனும். அப்போ ஆதவ் அர்ஜுன் சொல்கிறாரு, இந்த எடப்பாடி கூப்பிட்டா கூட்டணிக்கு எவனுமே வரமாட்டேங்கிறான் அப்படிங்கிற. எடப்பாடி கூப்பிட்டா எவனும் வரமாட்டேங்கிறான் அப்படின்னு. உடனே சீமான்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு சீமான் சொல்கிறாரு, அந்த ஆளை நம்பாதீங்க, பக்கா ஃப்ராடு. ஏன்னா எடப்பாடி கூட கூட்டணி சேருங்கன்னு என்கிட்ட வந்து கேட்டாலே அந்த ஆள் தான், உனக்கு துணையை வந்து முதலமைச்சர் கொடுக்குறேன்னு சேர்த்துக்கிட்டது அந்த ஆள் தான் அப்படின்னு இருக்கார்.
எடப்பாடி நம்பி யாருமே கூட்டணி வைக்க வரல அப்படின்னு ஆதவ் அர்ஜுனாவும் நம்ம தவெகவோட பொதுச் செயலாளர் ஆனந்தும் பேசியிருக்காங்க. அந்த அதை எப்படி பார்க்குறீங்க?
இது புரணி பேசுறதுக்கெல்லாம் நான் கருத்து சொல்ல முடியுமா என்ன? இதே ஆதவ் அர்ஜுனா தான் என்னை அதிமுக கூட்டணிக்கு வாங்கன்னாரு, துணை முதலமைச்சராகிறேன்னு. அதுக்கு என்ன பண்ணுறது?
இப்போ பார்த்தீங்களா, எடப்பாடி பழனிசாமிக்கும் புரோக்கர் வேலை பார்த்துருக்காரு இந்த ஆதவ் அர்ஜுன். எத்தனை பேருக்கு புரோக்கர்? சபரீசனுக்கு புரோக்கர், திருமாவளவனுக்கு புரோக்கர், எடப்பாடிக்கும் புரோக்கர் வேலை பார்த்துருக்காரு. இப்போ விஜய்க்கு வந்திருக்கார். இப்படிப்பட்ட ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கரை, அரசியல் புரோக்கரை இன்னும் விஜய் நம்பிக்கிட்டு இருக்காருன்னா விஜய் எங்கே ஆட்சிக்கு வர்றது? அரசியல் சாதனையும் சுத்தமாக இல்லையே, ஆளை புரிஞ்சுக்க முடியலையே, ஸ்லீப்பர் செல்லை உள்ளே வச்சுக்கிட்டு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருந்தால் கட்சி உருப்படுமா? இது விஜய்க்கு இதை சமர்ப்பிக்கிறோம், புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் சீமான் சொல்கிறத கேளுங்க. எடப்பாடிக்கு புரோக்கர் வேலை பார்த்துருக்காரு, அவங்க கட்சியிலேயே இல்லையே அவர். அப்போ என்ன அர்த்தம்? அரசியலை வைத்து பணம் பண்ணணும், ஃப்ராடு பண்ணணும், மோசடி பண்ணணும், இதுதான் இவர்களுடைய நோக்கம். Aadhav Arjun, beware of Aadhav Arjun, Aadhav அர்ஜுனிடம் எச்சரிக்கையாக இருங்கள் விஜய் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது தமிழக அரசு சார்பில் ஒரு அறிவிப்பு போட்டு இருக்காங்க.
விவசாய உற்பத்தி துறையில் திராவிட மாடல் மிகப்பெரிய புரட்சி செஞ்சுருக்கு அப்படின்னு stalin சொல்லுவார்னு பார்த்தா தமிழ்நாடுன்னு போட்டிருக்கு. தமிழ்நாடுனா யார்? stalin சொல்லி போட சொல்லியிருக்காரு. உற்பத்தி துறையில் இவங்க திராவிட மாடல் புரட்சி பண்ணிருச்சான். உற்பத்தி துறையில் என்ன புரட்சி பண்ணுச்சு நல்லா யோசிச்சு பாருங்கள். டாஸ்மாக் உற்பத்தி பண்ணுறது யார்? ஜெகத் ரட்சகன் கட்சி எம்பி, கனிமொழி தங்கச்சி, இவர் பினாமி பேரில் stalin குடும்பம், அது ஒரு உற்பத்தி. டிஆர் பாலு உற்பத்தி. உற்பத்தி துறையில் திராவிட மாடல் செஞ்ச புரட்சி இதுதான். உங்கள் திராவிடக்காரவங்க மட்டும் உற்பத்தி துறையில் இருப்பாங்க. அதனால தான் ஈடிக்காரன் வந்து இப்போ பிடிக்கிறான். ரித்தீஷ் ரத்தீஷ் உதயநிதி ஃப்ரெண்டு, அவர் சொல்கிறதுல தான் உற்பத்தி டாஸ்மாக் உற்பத்தியை வந்து விலைக்கு வாங்குவாங்க. ஆக உற்பத்தி துறையில் திராவிட மாடல் செய்கிற அயோக்கியத்தனம் இது. ஆனால் அவர் சொல்கிறார் stalin, உற்பத்தி துறையில் திராவிட மாடல் புரட்சி செஞ்சிருச்சுங்கிறாரு. சரி, கள்ளச்சாராய உற்பத்தி தனியாக நடந்துக்கிட்டு இருக்க கள்ளக்குறிச்சியில் எழுபத்தி ரெண்டு பேர் செத்தானே. உற்பத்தி துறையிலே திராவிட மாடல் புரட்சினா கள்ளச்சாராய உற்பத்தியிலேயும் உங்கள் புரட்சி. அதுக்கடுத்தது பாவம் இந்த விவசாய நிலங்கள், அவங்கெல்லாம் உணவு உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மருமகன் அனுப்பி விவசாய நிலங்களை பூரா அதிக விலை கொடுத்து வாங்கி பிளாட்டாக போட்டுக்கிட்டு இருக்காரு. விற்பனை உற்பத்தி துறையில் புரட்சி பண்ண லட்சணம் இதுதானே. விவசாய நிலங்களை கைப்பற்றிட்டு அவன்கிட்ட கமிஷன் வாங்குகிற கீழ்த்தரமான வேலையை செய்கிறது உங்கள் திராவிட மாடலு. இதில் பெருமையாக உற்பத்தி துறையில் திராவிட மாடல் புரட்சியா. அதுக்கு அடுத்தது நாலு காலேஜ் ஆரம்பிச்சிருக்கார் stalin. நாலு எதுனா கலைக்கல்லூரி. இந்தியா பூரான்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பிஏ பி இந்த சாதாரண கோர்ஸுங்களை பூரா நீக்கிக்கிட்டு இருக்கான். ஏன்னா வேலை கிடைக்க மாட்டேங்குது. முன்னாடியெல்லாம் பிஏ ஹிஸ்ட்ரி, பிஏ எக்கனாமிக்ஸ் எல்லாம் இருக்கும், வேலையே கிடைக்காது. அதனால் இப்போ வேறு மாதிரி திங்க் பண்ணிட்டான். என்னென்னா வேலை கிடைக்கக்கூடிய எல்லா காலேஜும் பார்த்தீங்கன்னா பிபிஏ, பிசிஏ, கார்ப்பரேட்டு இந்த மாதிரி இதெல்லாம், பிகாமில் கார்ப்பரேட்டு, அடுத்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இந்த மாதிரி கொண்டு வரான். வித்தியாசமாக யோசிக்கிறான். புதிய கல்விக் கொள்கையில் பாடத்திட்டத்தையே மாற்றிட்டாங்க. செயற்கை நுண்ணறிவில் வந்து வா வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய படிப்பை உருவாக்குறான். செயற்கை நுண்ணறிவு இது உங்களுக்கு புதிய பாடத்திட்டமே வேண்டாண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு இந்த முட்டாள்கள், இந்த முட்டாள் திராவிட கூட்டம் இன்னும் போயிட்டு ஆர்ட்ஸ் காலேஜ் போய் ஆரம்பிச்சுட்டு இருக்க. மண்டையில் மூளை இருக்கா அவங்களுக்கு? ஆர்ட்ஸ் காலேஜுக்காய வேலை பாவம். எத்தனை பேர் சாதாரண படிப்புகளை ஆர்ட்ஸ்க்கு பிஏ இதெல்லாம் படிச்சுட்டு வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான். வேலை கிடைக்காத படிப்பாக தொழில் சம்மந்தப்பட்ட ப படிப்பு தானே நீங்கள் உருவாக்கணும். stalin பிஏ படிச்சிங்க, உங்கள் அப்பா அரசியல்வாதியாக இல்லைன்னா நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? ஊர் சுற்றிக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்கள் பையன் என்ன ஆச்சு? உங்கள் பையன் ஏதோ விசுவல் கம்யூனிகேஷன், அவர் அரியர்ஸ் வச்சதுனால போச்சு. உங்களை மாதிரி உங்களுக்கு குடும்பம் கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது. உங்களுக்கு ஆர்எஸ் கொள்ளை அடிச்சுக்கிட்டே இருந்தீங்க. மற்றவெல்லாம் பிஏ படித்து என்ன பண்ணுவான்? நாலு ஆர்ட்ஸ் காலேஜை போய் எதுக்கு திறந்தீங்க? இல்லை ஆர்ட்ஸ் காலேஜை திறந்தீங்கன்னா அதில் வந்து வே வேலை கிடைக்கக்கூடிய படிப்புகளெல்லாம் நீங்கள் உருவாக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் நிர்மலா சீதாராமன் இந்த வங்கிகளுக்கு நிறையா கட்டுப்பாடு வச்சாங்க, நகை கடன். அதை எல்லாரும் போய் சொன்னாங்க. எல்லாரும் சொல்லலை, அந்த அவங்க கூட்டணி கட்சியில் வெங்கடேசன் ஒரு கம்யூனிஸ்ட் எம்பி நேரையே போய் பார்த்து கொடுத்தாரு, மாற்றுங்கன்னு. அதுக்கப்புறம் stalin அறிக்கை விட்டார். அங்கே போகும்போது பார்த்து பேச முடியலை. ஏன்னா மக்கள் பிரச்சனை பேச மாட்டார். உதயநிதி பிரச்சனை பேசுவார், சபரீசன் பிரச்சனை பேசுவார், தன்னுடைய பிரச்சனையை பேசுவார், இடி பிரச்சனை பேசுவார். அவர் எதையும் பேசலை அங்கே போய். ஆனால் இப்போ நிர்மலா சீதாராமன் அந்த கட்டுப்பாடுகளை கொஞ்சம் தளர்த்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. உடனே அறிக்கை விடுறாங்க, stalin ஆல் தான் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அதனால் நிர்மலா சீதாராமன் சொன்ன மாதிரி முட்டாள்தனங்கள்லாம் பண்ணாதீங்க, மக்களுக்கு எதிராக செய்யாதீங்க. நகைக்கு பில்லு கேட்குறீங்களே, அந்த காலத்து நகையெல்லாம் எவங்க பில்லு வச்சுருந்தான்? ஆச்சாரிட்ட தாங்க பண்ணுவாங்க. அப்போ அந்த காலத்து நகை பில்லு இல்லாமல் வச்சுருக்கிற நகையெல்லாம் என்ன பண்ணுறது? தூக்கி குப்பை தொட்டியில் போடுறதா? அவங்க சொல்கிறாங்க என்னென்னா, அந்த காலத்து நகையாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணுமா, அதை புது நகையாக மாற்றணுமா, சேதார கூலியை கழிச்சிருவாங்களாம், அதுலேயும் ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட்டை கழிச்சிருவாங்களாம். உங்கள் நகையை நீங்கள் வந்து மாற்றணும்னா அதுக்கப்புறம் நீங்கள் புது நகையாக மாற்றிக்கங்கிறாங்க. போகாத ஊருக்கு வழி சொல்கிறாங்க. அதனால் சொல்கிறேன், இந்த கூட்டம் வந்து இவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இது சும்மா கொள்ளையடிக்கிற கூட்டம். நிர்மலா சீதாராமன் நீங்கள்லாம் சிஏ படிச்சீங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு மக்கள் பிரச்சனையில் வந்த உடனே நீங்கள் எதிர்க்க வேண்டாமா? இவங்க சொன்னால் தான் உங்களுக்கு தெரியுமா? எல்லாம் பண்ணாதீங்க. எத்தனை பேர் நகையை வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த காலத்திலிருந்து. அதுக்கெல்லாம் ஒரு வழி சொல்லுங்கள். மக்களுக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க. தொடர்ந்து பல விஷயத்தில் நீங்கள் ஏழைகளுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ கூட இந்த நகை விஷயத்தில் கட்டுப்பாடுகளை நீக்க சொல்லியிருக்கேன்னு தான் சொல்கிறாங்க. எந்தெந்த கட்டுப்பாடு எப்படி நீக்கப்படும்னு இன்னும் சொல்லவில்லை. அதனால் மக்களுக்கு ஆதரவான விஷயங்களை செய்யுங்க. அடிக்கடி எதில் வந்தாலும் இந்த ஜிஎஸ்டியை கொண்டாந்து நுழைக்காதீங்க. அதுலேயும் நகையை வந்து மாற்றினா மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி, இதெல்லாம் அக்கிரமம். அதனால் stalin வந்து இந்த நகை கட்டுப்பாடுகளை நிர்மலா சீதாராமன் நீக்கினதுக்கு காரணமே இவர்தான்னு கட்சிக்காரவங்களை விட்டு முட்டாள்தனமாக அறிக்கை விட்டு கொண்டு.